அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Yas simple kitchen. இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்த்துடலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்காக தக்காளி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். காலையில் பாப்பாவை எப்பயும் போல் சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணி அமுச்சாச்சு. மீதம் இருக்கிற சாப்பாடுலேயே எப்பயும் போல் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவேன். அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புளியெல்லாம் ஊற வச்சுட்டு தக்காளி வேக வச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன்னா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். தக்காளி, பாவக்காய், ஆப்பிள் அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் இப்போ அந்தந்த டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும்ல. அதுக்காக அது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த க்ரீன் ஆப்பிள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. சரி சாப்பிட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் பளபளன்னு இருக்குது. ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா தோலோடையே ஆப்பிள் எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் தோலோட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல. இப்போ தக்காளி வந்துட்டு கொதிச்சிருச்சா, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துணி மிஷினில் போட்டிருந்தேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா அழுக்காக இருக்கும்ல, அப்பப்போ வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த அழுக்கு இருக்காதுல்ல. நான் எப்பயுமே வாஷ் பண்ணிடுவேன். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துடுவேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா துவைச்ச துணி எடுத்து வச்சுருக்கேன்னா அதை காய போடணும். ஆல்ரெடி காய போட்ட துணியை எடுத்துட்டு நம்ம துவைச்சி வச்சுருக்கிற துணியை காய போட்டுற வேண்டியது தான். கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஒரு வேலையாக செஞ்சோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அஃப்ரீன் வந்துட்டு கிளம்பும் போதே நான் மிஷினில் துணி போட்டுருவேன். அவள் போகிறதுக்குள்ளே துணியெல்லாம் துவைச்சி ட்ரையரில் போட்டுருவேன். அவள் போன ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சதுக்கப்புறமா துணியை காய போட்டுருவேன். ஆல்ரெடி நான் துணி காய போட்டிருந்தேன்னா அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம துவைச்சி வச்சுருந்த துணியும் காய போட்டு முடிச்சுட்டேன். காஞ்ச துணியும் மடித்து வச்சாச்சு. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். எப்பயும் போல் விளம்பரத்தை போட்டு விட்டுட்டு சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருக்கா அஃப்ரா குட்டி. விளம்பரம் பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்க அமைதியாக இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா. அவள் அமைதியாக இருக்கும் போதே நான் வந்துட்டு ஜி ரசத்துக்காக இஞ்சி பூண்டு எல்லாம் நுணுக்கிட்டு இருந்தேன். சாரி சாரி மிளகு ஜீரகம் சோம்பு எல்லாம் நுணுக்கிட்டு மிளகு ரசம் தான் வைக்க போகிறேன்னா அதுக்காக பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டுட்டு அதையும் நல்லா நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப அரைக்க மாட்டேன், சும்மா ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்தோம்னா நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா இதை தாளித்து விடணும். அதுக்காக தக்காளி வேக வச்சுருந்தேன்ல, அதையும் அரைச்சி எடுத்துக்கிருவேன். முன்னாடிலாம் கையால் பிசைஞ்சாலே நல்லா பிசைய வரும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நடுவில் கல் மாதிரி இருக்குல்ல, அதனால நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிருவேன். அரைச்சி எடுத்து இதையும் ஊற்றி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி ஊற்றிட்டேன்னா இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அஃப்ரா குட்டிக்கும் தூக்கம் வந்துடுச்சு. இப்போ இவளை தூங்க வச்சாதான் நெக்ஸ்ட்டு நம்ம வேலை செய்ய முடியும். இப்போ தூங்குற கேப்பில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுவேன். அப்படி தான் சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிற வீட்டில் வேலை செய்ய முடியும், இல்லைன்னா அவ்வளோதான். பார்த்துக்க ஆள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒருத்தராக வச்சுருந்தாங்கன்னா இப்படி தான் தூங்கும்போது நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட வேண்டியதுதான். இப்போ ரசத்துக்கும் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன்னா இதில் வந்துட்டு புளியை கரைச்சி ஊற்றிடுவேன்.
புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுனாலும் நான் எடுத்துருவேன், தக்காளியெலாம் இருந்துச்சுன்னா. இப்போ கடாயை காய வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம்ல மிளகு, ஜீரகம், பூண்டு, அது எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளியும் புளியும் அதை ஊற்றுனோம்னா சூப்பராக நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த காயெல்லாம் பொரிப்போம்ல அதுக்கு மட்டும் சால்ட் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு ரசம் வந்துட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிடணும். கொதிச்சா வந்துட்டு அதோட டேஸ்ட்டே அப்படியே மாறி போயிடும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். புளிப்பாக நல்லா புளிப்பாக வேணும்னா புளிப்பாக வச்சுக்கலாம். நம்ம எப்படி சாப்பிடுவோமோ தகுந்த மாதிரி ரசமும் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நுரையீரல் தான் கிரேவி மாதிரி சும்மா பெரட்டினாப்பில் வைக்க போகிறேன். அதுக்காக நுரையீரலும் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதையும் நம்ம குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அங்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் நல்லா சேர்ந்து போச்சு. அதையும் கழுவணும். இப்போ சைட் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டே இருப்பேன். இது கொதிக்கிறதுக்குள்ளே அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்படிலாம் பார்த்தா தான் வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கு டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும்ல. இப்போ கடைசியாக கொத்தமல்லி புதினா சாரி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு ரசத்தையும் மூடி வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம ரசமும் ரெடி பண்ணிட்டேன்னா இப்போ அந்த கேப்பில் வந்துட்டு நான் பாத்திரத்தையும் கழுவிடுவேன். இப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே ஏதாவது நம்ம ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அப்போது வந்துட்டு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் டைமும் சேவ் ஆகும். நம்ம கடகடன்னு வேலையும் முடித்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிருவேன். அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு எப்படி இருந்தாலும் மறுபடியும் சேர தான் போகுது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேரும்போது கழுவிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக அள்ளி போட்டு கழுவுறதுக்கு இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டு முடிச்சிருவேன். நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு சமைப்பெல்லாம் அது எப்போயுமே மீதம் இருக்கும்ல, அதுலேயே நம்ம வீக் டேஸில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறது. ஸ்பெஷலாக எதுவும் செய்யறதில்ல. இதே தான் அவங்க அத்தாவுக்கும் காலையில் பேக் பண்ணி அமுச்சு விட்ருவேன். எப்பயாச்சும் தான் தனியாக பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு செய்வேன். இல்லைன்னா பாப்பாவுக்கு செய்கிறதே நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு குக்கிங்கை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிடணும். இல்லைன்னு வைங்களேன், அவளை வந்து நம்ம கால் கீழே விளையாண்டுட்டு இருப்பா. சம்டைம்ஸ் அழுதுகிட்டே இருப்பா. எதுக்கு அழுகுறானே சொல்ல முடியாது. இன்றைக்கி பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறேன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடலாம். நுரையீரல் கடையில் கட் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால சிசரில் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதையும் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு குக்கரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நுரையீரல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நான் அரிசியை ஊற வச்சுட்டேன். இப்படி தான் ஒன்று ஒன்று வேகிறதுக்குள்ளே ஒரு வேலையாக நம்ம முடிச்சிடணும். அரிசியை நான் வந்துட்டு களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்குமா. கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு ஒலையும் வச்சுட்டோம்னா சாப்பாடும் அது பாட்டுக்கு ரெடி ஆயிரும். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு, நான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே சிந்திடுச்சு. அப்படியே கழுவிட்டு ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயமும் வதங்கிருமா. அப்படி அப்படியே குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். குக்கிங் பண்ணுறதெல்லாம் ஈஸி தான், ஒன் ஹவரில் முடிச்சிடலாம் சமையல் வேலையெல்லாம். பாப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து சமைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி குக்கிங் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி தான். அதுவும் பிடிச்சி வேலை செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். எனக்கெலாம் குக் பண்ண ரொம்ப பிடிக்குமா.
அரிசியை ஊற வச்சுட்டேன். அப்படியே வந்துட்டு வெங்காயமும் வெ வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்குள்ளே ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒன்று வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு வேலையை செஞ்சிட வேண்டியது தான். இப்போ ரெண்டு தக்காளியும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணணும். கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, நம்ம வீட்டில் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா என்ன மசாலா இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சிக்கனுக்குன்னு மசாலா தனியாக அரைச்சி வச்சுருப்போமா, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல நுரையீரல், அதையும் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விடுவேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன்னா இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நுரையீரலை போட வேண்டியதான். போட்டுட்டு கல் உப்பு போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு அந்த எண்ணெயிலே வதக்க விடணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சிட வேண்டியது தான். ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். எப்பயுமே நம்ம வதக்கிட்டு குக்கர் மூடணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் நம்ம போட்ட உடனே குக்கர் மூடுறதை விட ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சாச்சு. அதுக்குள்ளே எனக்கு லைட்டாக பசிச்சிச்சா மறுபடியும் இந்த க்ரீன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்தோம்ல, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். தோல் மட்டும் கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சு, மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. இங்கே குக்கரும் நாலஞ்சு விசில் விட்டுருச்சு. அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒலையும் வச்சுட்டேன். இதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு கொதிச்சிட்ருக்கும். நம்ம குக்கர் விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இப்போ லைட்டாக வத்த விடலாம். நான் கொஞ்சம் பெரட்டினாப்பில் தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி இன்றைக்கி ரசம் தானே வச்சுருக்கோம், அதுக்கு பெரட்டினாப்பில் வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த பவுடரும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சோம்னா எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே கூட சாப்பாடில் போட்டு சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு அதுக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான். அவ்வளோதான், குக்கிங் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் சுடுதண்ணியை பானையோட தூக்கி வச்சாச்சு. அது பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வீடையும் நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வீடையும் நல்லா தொடச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அஃப்ரா குட்டியை வந்துட்டு மொட்டை போட கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி நானும் குளிச்சு முடிச்சுட்டு பாப்பாவுக்கும் ட்ரெஸ் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அவள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராவை அந்த சைடு வச்சதும் போதும் அதை எடுத்து க்ளோஸ் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணுறது அதே வேலையாக தான் இருப்பாள். ஒரு வழியாக அவளையும் நான் ரெடி பண்ணிவிட்டு மொட்டை போட் மொட்டையும் போட்டு முடிச்சாச்சு. மொட்டை போடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டார் அந்த மொட்டை போடுற அண்ணா. வந்ததுக்கப்புறம் முடிய முடிய தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தா அரிக்கும்ல, அதனால போய் குளிக்க வச்சுட்டு வந்துடலாம் பாப்பாவை. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.